இன்றைக்கி மதியம் வந்து வெஜிடபிள் ரைஸ் தாங்க பண்ணுறேன். ஸோ வெஜிடபிள் ரைஸ்னால் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. ஆனால் ஃப்ரைட் ரைஸ்னாலே நம்ம எக்கு போட்டு தான் செய்வோம் இல்லையா? எக்கு போட்டு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்வோம். ஆனால் அவங்க ஸ்கூலில் வந்து பியூர் வெஜிடேரியன் தான் எடுத்துகிட்டு போகணும். எக்கு கூட வந்து அலௌடு இல்லை. ஆனால் இவன் வந்து ஒரு நான்வெஜ் பிரியர் இவர். சரி, அப்புறம் என்ன பண்ணுறது, இவனை கொடுத்துட்டு ஈவினிங்காக ஏதாவது நான்வெஜ்ஜு செஞ்சு கொடுத்துட வேண்டியதான். வெறுமனே இந்த காயை மட்டும் போட்டு எக்கெலாம் சேர்க்காம கேரட்டு, பீன்ஸு, குடமிளகாய், கோஸு, வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சும்மா சின்னதாக ஒரு தக்காளி. தக்காளி வந்து ஆப்ஷனல் தான், நான் போடுவேன். இதை மட்டும் போட்டு இன்றைக்கி வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸு. நான் வந்து இந்த புதினா சட்னி பண்ண வீடியோ போட்டிருப்பேன் சிம்பிளாக. காலைல வந்து இட்லியும் புதினா சட்னியும் தான் அது போட்டிருப்பேன். சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி அருவமனையில் உட்காந்து அடி அரியறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம உள்ளே சமைக்கிறதுனால கேஸ் ஸ்டவ்வில் கடகடன்னு ஒரு கட்டை வச்சு நைஃபை வச்சு கட் பண்ணிடுறோம். பட் என்ன தான் அது குயிக்காக வேலை முடிஞ்சாலுமே எனக்கு இந்த மாதிரி உக்காந்துக்கிட்டு அருவாமனையில் அரியறது தான் பிடிக்கும். இது கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஏதோ ஒரு நம்ம வேறு ஏதாவது டிவி கூட பார்த்துக்கிட்டு கூட அறியலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணால் எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், பாட்டி மாதிரி காலை நீட்டி போட்டு உட்காந்துட்டு அறியிற, ஏன் அங்கே தான் கட்டை இருக்குல்ல, அதில் கடகடன்னு கட் பண்ண முடியாதா அப்படின்னு. ஸோ அவர் இருக்கும்போது நான் இப்படி பண்ண மாட்டேன், கட்டையில் தான் கட் பண்ணிப்பேன். இந்த மாதிரி அடுப்பும் பற்ற வைக்க மாட்டேன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் எனக்கு சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள்.
housewife alaparaiன்னு என்னுடைய சேனல் நேம் வச்சுருக்கோம். அதுவே இருக்கலாமா இல்லை சேனல் நேம் மாற்றலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும். அது என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு நேற்று வந்து ஒரு நல்ல சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து வந்திருக்காரு, அபி தினேஷ். அவருக்கு கண்டிப்பாக ஒரு thanks சொல்லி ஆகணுங்க. உண்மையிலே நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். என் பையன் பொண்ணுக்கிட்ட கூட சொன்னேன். பரவாயில்ல, நிறைய நல்ல மனி மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்கல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கடகடன்னு செஞ்சு தம்பிக்கு எயிட் ஃபிஃப்டீனுக்கெலாம் ஸ்கூலில் விடணும். ஸோ காலை டிஃபன் முடிஞ்சிடுச்சு, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டேன். சாதம் வடிச்சிட்டு இதை செஞ்சுட்டு தொட்டுக்க தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான்வெஜ் அலோடுன்னா நம்ம என்ன வேணால் பண்ணி கொடுக்கலாம். டக்குன்னு ஒரு முட்டையை வறுவல் போட்டு கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். இங்கே வந்து வெறும் வெஜிடேரியன்றதுனால இல்லை, டெய்லியுமே அவனுக்கு ஒரு ஃபுட்டு நம்மளுக்கு ஒரு ஃபுட்டு அப்படின்னு செய்கிற மாதிரி ஒரு நிலமை வந்து போகுது. அதுவும் அடுப்பு சிலிண்டர் இல்லாதனால அடுப்பில் செய்கிறதா யோசனையாகவே இருக்குது. ஓகே, நீங்கள் என்ன டிஃபன் பண்ணீங்கன்றதை சொல்லுங்கள். சரி, இன்றைக்கி ஒரு கோலம் வந்து மைண்டில் வச்சுருந்தேன், சிக்கு கோலம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். புள்ளி வைக்கிறது மட்டும் மைண்டில் அப்படியே கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா போதும், மற்றபடி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சரி, பிகினர்ஸ்க்கு வந்து அந்த சிக்கு கோலத்தை போடலாம், பன்னெண்டு புள்ளியில் ஒன்று பதினோரு புள்ளியில் ஒன்று அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிட்டு இருந்தேன். சாணி கரைச்சி போட்டு வந்து குளிக்கிறதுக்கு வந்துட்டேன். ஏற்ற வீட்டுக்காரங்க வந்து பெருக்கிட்டு கோலம் போட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, நாளைக்கு போடுவோம் அந்த கோலத்தை. நாளைக்கு போடுறேன் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நமக்கு என்னங்க, வீட்டு வேலை தாங்க, காலைல எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும். உண்மையிலே ஹவுஸ் ஒய்ஃப்லாம் ரொம்ப பாவம் தாங்க. சரி ஓகே, அதுக்காக வந்து இந்த மாதிரியான ஏதோ ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கோ இல்லை ஒரு நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கிறதுக்காகவோ வீடியோஸ் போட்டால் எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கிறாங்க. அதனால் யா எந்த லேடிஸுங்களுக்கும் தப்பான கமெண்ட் மட்டும் பண்ணாதீங்க ப்ளீஸ். சோஷியல் மீடியாவில் வரவங்களாம் கெட்டவங்கன்றது இல்லைங்க.
ஓகே, உறவுகளுக்கு நன்றி. அடுப்பை தள்ளிட்டு கடகடன்னு வேலையை முடி.